வணக்கம் நண்பர்களே. கனடா டொரண்டோ நகரில் நடந்த தமிழர் தெருவிழா தமிழர்கள் தெருவுக்கு வந்த விழாவா என்ற ஒரு கேள்வியோடு ஒரு சிறிய இந்த பதிவை நாங்கள் பார்க்கலாம். வருடா வருடம் கனடாவில் தமிழர்கள் தெருவிழா என்னும் ஒரு நிகழ்வை மார்க்கம் என்னும் ஒரு வீதியில் இந்த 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 தெருவிழா என்னும் ஒரு நிகழ்வை நடத்தி வருகின்றார்கள். இந்த வீதியை போக்குவரத்தை முடக்கி அந்த பிரதேச அரசு வந்து தமிழர்களுக்கு கொடுக்கின்றது. ஒரு ஒரு வீதியை முடக்கி போக்குவரத்தை முடக்கி கொடுப்பதென்றால் அது எவ்வளவு ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்கும் என்று சொல்லி நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். வாகன போக்குவரத்தை எல்லாம் முடக்கி கொடுப்பது என்பது பலருக்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தி தமிழர்களுக்காக அந்த வீதியை கொடுப்பது. தமிழர்கள் அந்த வீதியில் கடைகள் அந்த 2 நாட்கள் 24, 25ஆம் தேதிகளில் 2 நாட்கள் அந்த வீதியில் பல விடயங்களை தமிழர் கலாச்சாரம் சார்ந்த பல விடயங்களை செய்து தமிழர்கள் மிகவும் சந்தோஷமாக கொண்டாடி வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் தமிழர் திருவிழா எனப்படுகின்ற அந்த விழா. இந்த விழாவில் இந்த ஆண்டு பெரும் குழப்பம் ஏற்பட்டதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. பல பதிவுகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த குழப்பங்களை பற்றி பேசுவதற்கு முதல்ல சென்ற ஆண்டு 2023ஆம் ஆண்டு எப்படி அந்த விழா நடந்தது என்று ஒரு சிறிய ஒரு பதிவை நாங்கள் பார்த்துவிட்டு தொடர்ந்து பேசுவோம்.
See you guys debating. I'm gonna call.
சரி, இது 2023ஆம் ஆண்டு நடந்த நிகழ்வு. இந்த ஆண்டு இதே போன்று ஒரு ஏற்பாடு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு ஏற்பாட்டில் பல குழப்பங்கள் ஏற்பட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிகழ்வு இந்த ஆண்டு நடந்த நிகழ்வின் ஒரு பகுதியை நாங்கள் இப்ப பார்ப்போம். இது இந்த ஆண்டு நடந்த இந்த ஆண்டும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டிருப்பதையே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிகமான மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இசை நிகழ்ச்சிகள் இந்தியாவில் இருந்து பாடகர்கள் வரவழைக்கப்பட்டு இந்த இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இது இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தமிழர்களின் தெருவிழா. சரி, இது இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தமிழர்களின் தெருவிழாவாக நடத்தப்பட்டது. இங்கே வந்து இந்த ஆண்டு பெருமளவில் ஒரு குழப்ப நிலை ஒன்று அங்கே ஏற்பட்டது. போராட்டங்கள் அங்கே நடத்தப்பட்டது. பெரும் ஒரு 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 சரியான ஒரு சூழ்நிலை இல்லாத அளவுக்கு இந்த நிகழ்ச்சி இந்த முறை நடத்தப்பட்டது. 24, 25ஆம் தேதி. சரி, இந்த நிகழ்ச்சியை எதற்காக இந்த நிகழ்ச்சியை எதிர்த்தார்கள். எதற்காக இதுக்கு ஒரு குழப்பம் வந்தது என்று சொல்லி ஒரு சிறிய ஒரு பதிவை பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் கனடிய தமிழர் பேரவை எனப்படுகிற CTC என்னும் ஒரு அமைப்பினர் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வரார்கள். இப்ப இந்த ஆண்டு இவர்களுக்கு அந்த எதிர்ப்பு வருவதற்கான காரணம் என்ன? 2023 கடைசி பகுதியில் இமாலயா பிரகடனம் என்று சொல்லி ஒரு விடயத்தை உலக தமிழர் பேரவை என்னும் ஒரு அமைப்பு முன்னெடுத்திருந்தது. இமாலயா பிரகடனம் என்று சொல்லி இவர்களுடைய முன்னெடுப்பில் இருக்கக்கூடிய விடயம் இலங்கை அரசோடு ஒரு பௌத்த பிக்குகளோடும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி தமிழர்களுக்கான ஒரு தீர்வை நோக்கிய பயணமாக இவர்கள் முன்னெடுத்தார்கள். ஆனால் தமிழர்களின் சரியான ஒரு தீர்வும் இனப்படுகொலைக்கான தீர்வும் இது சார்ந்து எந்த ஒரு விடயமும் இவர்கள் பேசப்படவில்லை என்ற ஒரு காரணத்தினால் இவர்கள் திட்டமிட்டு தமிழர்களின் அபிலாசைகளை, தமிழர்களின் இனப்படுகொலையை மறைப்பதற்கான, தமிழர்களுக்கான தீர்வு எதையும் கிடைக்காமல் செய்வதற்காக இவர்கள் ஒரு நகர்வை முன்னெடுக்கின்றார்கள் என்று சொல்லி பல தமிழர்களாலும் பல அமைப்புகளாலும் இவர்களுக்கு எதிர்ப்பு வந்த நிலையில் இவர்கள் அதை பிற்பாடு அதை கைவிட்டார்கள், அந்த நிகழ்வை கைவிட்டார்கள். உலக தமிழர் பேரவை என்ற ஒரு அமைப்பு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல அமைப்புகளின் கூட்டமைப்பாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த உலக தமிழர் பேரவை. அந்த அமைப்பு தான் இந்த நிகழ்வை முன்னெடுத்தது. அந்த அமைப்போடு சேர்ந்து இயங்கக்கூடிய அமைப்பு தான் CTC எனப்படுகிற கனடிய தமிழர் பேரவை எனப்படுகின்ற இந்த அமைப்பு. இவர்களோடு சேர்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்கிறபடியினால் தான் இவர்களுக்கான எதிர்ப்பு மக்கள் மத்தியிலும் பலராலும் எதிர்ப்பை முன்வைத்து இந்த போராட்ட நிகழ்வுகள் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடியவர்கள் முன்வைத்த கருத்து,
ப்ரோக்ராம் உங்களோட இதுல நீங்க போடுறீங்க, இது கூடாது. வெளியில நீ இல்ல கவனமா பேசுறாங்க. ஏன்
இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தவர்கள் கடந்த காலங்களில் எப்பயுமே தேசிய பாடல்களை, இயக்க பாடல்களை போட்டதாக கூறப்படவில்லை. இந்த ஆண்டு இவர்களுக்கான எதிர்ப்பு அதிகரித்த போது இவர்கள் அந்த பாட்டை போட்டு சமாதானப்படுத்துவதற்காக போட்டதாக கூறப்படுகிறது. அதனால் அந்த மக்கள் அதை கூடுதலாக அதையும் கேட்டு ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். கடந்த காலங்களில் நடத்தப்பட்ட நிகழ்வுகளில் தேசிய பாடல்கள் எதையுமே இவர்கள் ஒளிபரப்பு செய்யவில்லை. இந்த ஆண்டு இதை ஒளிபரப்பு செய்திருந்தார்கள். அதற்கான காரணம் எதிர்ப்பு அலைகள் அதிகரித்தபடியினால், எதிர் போராட்டங்கள் அதிகரித்தபடியினால் தாங்களும் தேசியத்துக்குள் பயணிப்பவர்கள் போன்ற ஒரு போர்வையை போர்த்திக் கொள்வதற்காகத்தான் இதை செய்தார்கள் என்று போராட்டக்காரர்கள் கூறுகின்றார்கள். அப்படி ஒரு செயலை இவர்கள் செய்தார்கள் என்று.
இன்றைக்கு போடுறீங்க தேசிய பாட்டு? ஒருக்கா நான் கேட்டதுக்கு நீங்க இதுல சொன்னீங்க தேசிய பாட்டு பாட மாட்டோம் ஒரு காலம்னு சொல்லி. இன்றைக்கு வரைக்கும் அவ்வளவு ரெக்கார்ட்ல நீங்க எடுத்து பாருங்க, ஒரு நாள் பாட்டு தேசிய பாட்டு பாடுறீங்க. இப்ப அவங்க வந்து கத்துனா போல போடுறீங்க. இதுக்கு பேர் அரசியல் இல்லை, இது செய்யாதீங்க.
அப்ப ஆட்ட ப்ரோக்ராம் உங்களோட ப்ரோக்ராம் ஏன் போட விட்டுருக்கீங்க?
பாடம் ஆசைப்பட்டாங்க.
என்ன மக்களுக்கு நீங்க நாடுறீங்க, அதை ஒத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு உங்களோட வரலாற்றுல 20 வருஷ வரலாற்றுல முதல் முதல் நீங்க போடுறீங்க தேசிய பாட்டு. ஏன் ஐயா இதை முதல் தேதி இருக்கலாம் தானே? ரெண்டாம் மக்களுக்கு உங்களை தேசியவாதிகள் வச்சிருப்பாங்க தானே.
அப்போ அவங்க செய்த பிள்ளைன்னு சொன்னீங்க.
ஓ யாரு யார் சரின்னு சொன்னது? நீங்க பிள விட்டா அவங்களும் பிள விடுறாங்க, நீங்க பிள விடுறீங்க அவங்களும் விடுறாங்க.
இல்ல அவ சரி, இப்ப இவ புலப்பட இருக்கணும், அவங்க புலப்பட்ட சொன்னீங்க.
யாரு
என்ன செய்தவங்கன்னு தெரியும் தானே?
போராட்டம் நடத்துறாங்க, போராட்டம் நடத்தவங்கள ரைட்ஸ் இருக்கு தானே சொல்றாங்க.
போராட்டம் அமைதியா நடத்தணும்.
நீ நேற்று இதுக்கு வந்து மட்டும் இன்றைக்கு சொல்லாதீங்க.
நான் நீர் நீர் அங்க நின்று
நீ ரெண்டே தான் உங்க காண்றேன். சரி, எங்களுக்கு நீ அங்கால போ மாத்திர இன்னும் இன்னைக்கு காட்டுற நீ போ. நீ கலைக்கல என்னோட இன்றைக்கு தான் நீ வா. நீ ஒரு காலத்துல பிரபாகரன் செஞ்சது, இன்றைக்கு அவங்களும் பாட்டு போடுற நீ.
நான் பாட்டு போடல, அந்த பாட்டு பாட
சரியா? நீங்க அப்படி செய்யாது.
அவங்கள போய் அவங்க எல்லாரையும் விட அந்த பாட்டு அந்த
மியூசிக்காரன் செய்யறானா ஐயா? உங்களோட மேடை ஐயா, நீங்க ஒரு பாலிசியா இருந்தா ஒரு பாலிசி. இன்றைக்கு தேசிய ஐயா ஓகே, அது பிரச்சனை இல்லை. நீங்க முடிச்சு வழியில விடலாம். நாங்க உங்களை வெறுக்கிறோம் காரணம். That's it. Bye. சரியா? எப்பாவது உங்களோட மேடையில தேசிய பாட்டு அடிச்சிருக்கிறீங்களா? சொல்லு, நீ அடிச்சிருக்கிறீங்களா? இல்ல. எப்பாவது
சரி, அதற்கு பிறகு அவர்கள் பேசக்கூடிய விடயங்கள் சரியாக தெளிவாக வரவில்லை.
அடிக்கிறியா?
ஆனால் அதில் ஒரு கைகலப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அந்த பேச்சுவார்த்தைகள் இருப்பதை பின்னுக்கு வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது ஒரு மிகவும் ஒரு வேதனைக்கான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. எங்களுடைய இனம் நாங்கள் ஒரு சரியான வழியில் சரியான முறையில் பேச்சுக்களை வைத்திருக்க வேண்டும் ஒரு பொது வழிகளில் என்பதை மீறி இப்படியான நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு சங்கடமாக இருக்கிறது. சரி, இப்ப அந்த போராட்டம் செய்யக்கூடியவர் ஏன் போராட்டம் செய்கின்றார் என்ற ஒரு தகவலை அவர்கள் அறிவித்த தகவலை பார்ப்போம்.
நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்ற உலக தமிழர்
அதில் ஒரு வசனம் வெட்டுப்பட்டு விட்டது. இன அழிப்புக்கான நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு வசனம் சகோதரி பாவித்திருந்தார். அது அந்த பதிவை எடுக்கும்போது அது வெட்டுப்பட்டு விட்டது.
இழிவுபடுத்தும் வகையில்
Right to tell. Fucking
தெருவிழா நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றிருக்கின்ற உலக தமிழத்தை இழிவுபடுத்தும் வகையில் இமாலய பிரகடனம் ஒன்றை செய்த சிடிசியினுடைய தெருவிழா நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அதை எதிர்த்து உலக தமிழினத்துடைய எதிர்ப்பு குரலை ஓங்கி ஒலிக்கும் வண்ணம் தமிழ் மக்களால் ஒரு முற்றுகை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தளத்திலிருந்து உங்களுக்காக இந்த நிகழ்வை எடுத்து வருகின்றேன்.
எதிர்ப்பு போராட்டம் செய்யக்கூடிய
Okay?
எதிர்ப்பு போராட்டம் செய்யக்கூடியவர்கள் வெளியில் அரச இலங்கை அரசாங்கத்தை சார்ந்தவர்களின் படங்களை வைத்து அவர்களுக்கு செய்து கொண்டிருந்தார்கள்.
ஒளிமை கொஞ்சம் கூட்டி விடு, ஒளிமை கொஞ்சம் கூட்டி விடு.
இந்த மேடையில் பாடிக்கொண்டிருப்பவர், மேடையில் பாடலுக்காக வந்திருக்கக்கூடியவர் இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சீனிவாசன் அவர்கள், பாடகர் சீனிவாசன் அவர்கள் இந்த மேடையில் பாடலுக்காக நிற்கின்றார். எதிர்ப்பு போராட்டம் செய்யக்கூடியவர்கள் அவரை நோக்கி பேசக்கூடிய ஒரு காட்சி.
ஆனால் எவரையும் எவரும் நாகரிகமான முறையில் விமர்சிக்கவும் எதிர்ப்பினை தெரிவிக்கவும் ஆதரவு வழங்குவோம் என்ற வகையில், ஆனால் வன்முறையையும் கெட்ட வார்த்தைகளால் ஏசுவதனையும் பொதுமக்களை மற்றும் வர்த்தகர்களை அச்சுறுத்துவதனையும் ஒருபோதும், குறிப்பாக நிம்மதியாக வாழ வந்த இந்த புலம்பெயர்ந்த கனடா நாட்டில் எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கனடிய தமிழ் பேரவை மீது 10வது தமிழர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தென்னிந்திய பிரபல பின்னணி பாடகர் இசையமைப்பாளர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இந்த மேடைக்கு வருகை தந்திருக்கின்றார். எங்கே உங்கள் கரகோஷம்?
வணக்கம் வணக்கம். முதல்ல உங்களுக்கு வணக்கம். ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்மா. நீ என்னோட தம்பி தான், நீ என்னோட தம்பி தான்.
சகோதரர்களே, ஒரு நிமிடம் அவரது கதையை கேளுங்கள்.
எவ்வளவு பாட்டு பாடிருக்கேன் உங்களுக்கு, எத்தனை பாட்டு பாடிருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டேங்களா? எத்தனை பாட்டு பாடிருக்கேன், எத்தனை நிகழ்ச்சி பண்ணிருக்கேன். என்ன இங்க கூப்பிட்டாங்க பாடுறதுக்கு? கொடிய
வீதி திருவிழாவில் பாடகராக வந்துள்ள ஸ்ரீனிவாசனுக்கு எதிராக பெருமளவு மக்கள் தமது எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள்.
ஹலோ, நானும் உங்க அண்ணன் தான், நான் நீங்க என்னோட தம்பி தான். அதனால நீங்க கத்தலாம், கூச்சல் போடலாம், அது உங்களுக்கு உள்ளால பிரச்சனை. எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. நான் இங்க பாட வந்திருக்கேன்,
அவர் அதில் கூறக்கூடிய விடயம், உங்களுடைய அண்ணன் தான் நான், உங்களுக்கும் அவர்களுக்கும் தான் பிரச்சனை, என்னை பாடுவதற்காக அழைத்திருக்கிறார்கள், நான் பாடத்தான் வந்திருக்கிறேன், உங்களுக்குள் இருக்கும் பிரச்சனையில் என்னை சம்பந்தப்படுத்தாதீர்கள் என்று சொல்லி அவர் அந்த வசனத்தை சொல்கிறார். ஆனால் போராட்டக்காரர்கள் வடக்கத்தியான் என்றும் துரோகி என்றும் பல வசனங்களை பாவிக்கக்கூடியதை அதனிக்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களுக்கு பாட வந்திருக்கேன். அவங்க வந்து அவங்க நம்ம பிரதர்ஸ் தான். அவங்க நம்ம என்னோட பிரதர்ஸ் தான். அவங்க எத்தனை பாட்டு பாடிருக்கேன் உங்களுக்கு, எத்தனை பாட்டு பாடுறேன், எத்தனை நிகழ்ச்சி பண்ணிருக்கேன், அதெல்லாம் மறந்துடுவீங்க பாத்தீங்களா ஒரு நிமிஷத்துல. எனக்கு இங்க வந்து அவங்க இது வந்து ப்ரோக்ராம் புக் பண்ணும்போது உங்களுக்கு வேற வழி கிடையாது, நான் வந்துதான் ஆகணும். உங்களுக்கு உள்ளாத பிரச்சனை அதை நீங்க தீர்த்துங்க.
சீனிவாசன் அவர்கள் சொல்வது, உங்களுக்கு இது உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை நீங்கள் தீர்த்துக் கொள்ளுங்கள், என்னை நிகழ்ச்சிக்காக புக் பண்ணியிருந்தார்கள், அதற்காக மட்டுமே நான் வந்தேன் என்ற ஒரு பதிவை அவர் பதிவு செய்கிறார். தாள சத்தங்கள் இருக்காத அளவுக்கு வெளியில் இருந்து பல தாளங்களை போடக்கூடிய வேலையாக இருக்கிறது. அந்த இடத்தில் வாகனங்களை கொண்டு வந்துவிட்டு வாகனங்களுடைய ஸ்போர்ட்ஸ் வாகனங்களை கொண்டு விட்டு அதனுடைய சத்தங்களை பெரிதாக ஆக்கியதாகவும் அறியக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் இதை பார்க்க இதையும் விட மேடையில் இருந்தவர்கள் மீது முட்டைகளாலும் கற்களாலும் எறிந்ததாகவும் அறியப்படுகிறது. ஆனால் அந்த வீடியோ பதிவை நான் பார்க்கவில்லை. அது அவ்வாறு பலரால் குறிப்பிடப்படுகிறது. இப்படியும் நடந்தது என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது, முட்டையால் எறியப்பட்டது என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இது இன்றைய நாளில் கனடாவில் நடந்த ஒரு நேற்று சனிக்கிழமை இன்று நடந்த ஒரு விடயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இப்ப இங்கு இருக்கக்கூடிய விடயம், சிடிசி எனப்படுகின்ற ஒரு அமைப்பு இந்த நிகழ்ச்சியை நடாத்தியபடியானால் தான் இவ்வளவு பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சிடிசிக்கு எதிராக மக்கள் இவர் போராட்டங்கள் செய்ய வேண்டியதற்கான காரணம் முதலில் குறிப்பிட்ட மாதிரி இமாலயா பிரகடனத்துக்கு தமிழருக்கு நடந்தது இனப்படுகொலை இல்லை என்ற ஒரு விடயத்தை முன்வைக்காது அவர்களுக்கு இவர்கள் துணை போன ஒரு காரணத்தினாலும் இன்று வரை இவர்கள் தமிழருக்கு நடந்தது இனப்படுகொலை தான் என்ற ஒரு விடயத்தை முன்வைக்கவில்லை சிடிசியினர் என்ற ஒரு காரணத்தினாலும் இவர்கள் இந்த அமைப்பு தமிழர்களிடத்திலிருந்து புறந்தள்ளப்பட வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த போராட்ட நிகழ்வில் இருக்கக்கூடிய ஒரு சிலருடைய முகங்கள் அவர்களும் ஒரு அமைப்பை சார்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் சிடிசி இருக்கக்கூடிய உறுப்பினர்களோடு தனிப்பட்ட முறையிலும் பகையா இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், உண்மையிலேயே இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறார்கள். அதில் வரக்கூடிய மக்கள் யார்? எங்களுடைய அண்ணன் தம்பி, எங்களுடைய அம்மா தங்கச்சி, இவர்கள்தான் அந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த நிகழ்வுக்கு அவர்கள் கலந்து கொள்ள கூடாது என்று எண்ணி இருந்தால் சரியான முறையில் பிரச்சாரங்கள் செய்திருக்க வேண்டும். பல இடங்களில் பிரச்சாரம் செய்து இதுதான் காரணம், இதனால் இந்த இடத்துக்கு நீங்கள் போகாதீர்கள் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அந்த இடத்தில் தகாத வார்த்தை பிரயோகங்கள், தகாத முறையிலான நடந்து கொள்வது வந்து எங்கள் இனத்திற்குள் இப்படி நடப்பது மிகுந்த ஒரு வேதனையை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இந்த இடத்தில் அந்த நிகழ்வுக்கு வரக்கூடியவர்கள் யாரா இருக்கும், கூடுதலாக அந்த 2023 நடந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் வயதானவர்கள், குழந்தைகள் போன்றவர்கள் எல்லாம் அந்த நிகழ்வுக்கு வர்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே வயதானவர்களுக்கு இப்படியான ஒரு நிகழ்வுக்கு வரும்போதுதான் அவர்களுக்கு 4 பேரை சந்திக்கும் போது அவர்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய இன்றைக்கு வேலை வேலை என்று பிள்ளைகள் ஓடக்கூடியதாக இருக்கும், வீட்டிலிருந்து பேசக்கூடிய நேரம் இருக்காது. இப்படியான இடங்களுக்கு வரும்போது அவர்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அந்த இடம். அவர்களுக்கு தெரியாது சிடிசி என்ன செய்தார்கள், இவர்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் என்ன செய்தார்கள் என்று அவர்களுக்கு அந்த இடத்தில் தாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம் என்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனால் இப்படியான ஒரு போராட்டங்களால் இன்னொரு விடயமும் நடக்கக்கூடும். அப்ப அதற்காகத்தான் இதுவும் செயல்பட்டு நடக்கிறதா என்றதையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த போராட்டத்துக்கு பின்னால் இந்த பிள்ளைகள் எல்லாம் குழந்தைகள் வரும்போது ஒரு வயதுக்கு உட்பட்ட பிள்ளை, 12 வயது 13 வயது பிள்ளைகள் எல்லாம் வரும்போது இப்படியான பிரச்சனைகளை பார்க்கும்போது தமிழர்களின் கலாச்சாரத்திலிருந்து தாங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டு மனதுக்குள் ஏற்படும். அதுவும் ஒரு இன அழிப்பு தான். அவர்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள், இன்னொரு தேசத்தில் வாழக்கூடியவர்கள், இன்னொரு கலாச்சாரத்தை நன்கு அறிந்தவர்கள். அப்ப எங்களுடைய கலாச்சாரத்தையும் எங்களுடைய நிகழ்வுகளையும் நாங்கள் சொல்லி சொல்லி புகுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவர்களை இந்த நாட்டில் வாழும்போது இந்த நாட்டு கலாச்சாரங்களை அவர்கள் தானாக எடுத்துக் கொள்வார்கள். நாங்கள் எங்களுடைய நிகழ்வுகளை நாங்கள் அவர்களுக்குள் புகுத்த வேண்டியிருக்கிறது. அப்ப இப்படியான இடங்களுக்கு வரும்போது இது இப்படியானவர்கள் தான் இவர்கள் என்ற ஒரு அச்ச நிலை ஏற்படும் அவர்களுக்கு. இவர்கள் மோசமானவர்களா அல்லது இவர்களோடு எப்படி பயணிக்கிறது நிலை விட அந்த பிள்ளைகளோட காலங்கள் அப்படியே இன்னொரு கலாச்சாரத்துக்குள்ள முழுமையாக போய்விடத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இப்படியான போராட்டங்கள் செய்யும் போது மிக நிதானமாக செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கு. நாங்கள் இது இன்னொரு அந்நியரோடு இந்த போராட்டத்தை செய்யவில்லை, என்னுடைய அம்மாவோட என்னுடைய தங்கச்சி என்னுடைய தங்கச்சியில செய்கிறோம் என்ற ஒரு எண்ணம் எங்களுடைய மனதில் ஏற்பட வேண்டும். அதை விழிப்புணர்வு ஏற்படும். அப்ப அந்த மக்கள் அதை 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 அனுபவிக்க வேண்டும் என்று தான் அங்கு போயிருக்கின்றார்கள். அவர்களை போகாமல் செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த போராட்டத்தால் இப்படி போகாமல் செய்துவிட முடியும் என்றது இல்லை, ஒரு வெறுப்பு நிலை தான் ஏற்படும். அதிலும் இன்னொரு விடயம், ஒரு முக்கியமான விடயம் ஒன்று நண்பர்களே, இந்த விடயத்தை நீங்கள் தயவு செய்து மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு புலம்பெயர் தேசத்தில் நடக்கக்கூடிய பல விடயங்கள் ஒரு மனதுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. கையில் வைத்திருக்கக்கூடிய கொடி, இது எல்லா இடத்திலும் பாவிக்கப்படக்கூடாது. இது பாவிக்கப்படுகின்றது என்று சொன்னால் அதற்கான ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும். அந்த கொடியை கையில் சுமந்து நிற்கும் போது ஒரு உடல் வேர்க்க வேண்டும், உடல் புல்லரிக்க வேண்டும், அந்த அந்த கொடிக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும். அதை கையில் வைத்துக் கொண்டு தகாத வார்த்தைகள், வடக்கத்தையான் என்ற வார்த்தைகள், தகாத வார்த்தைகள் எல்லாம் பாவிக்க கூடாது. அந்த கொடியை கையில் இருந்தால் அதுக்கு ஒரு பண்பு இருக்கணும். அதை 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 எல்லோரும் தூக்கி வைத்துக் கொண்டு எதை வேணுமென்றாலும் சொன்னால் அதை யாரும் கேட்க மாட்டார்கள் என்ற ஒரு நிலையை உருவாக்கக்கூடாது. அது மிக தவறு. அது அது ஒரு அது யாராலையும் ஏற்றுக்கொள்ள இது அந்த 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 போராட்டத்தில் இருந்த ஒரு சிலர் ஒரு சில அமைப்புகளோடும் பேசினார். இதை அந்த அமைப்புகள் வந்து உண்மையிலே இது பொறுப்பெடுக்க வேண்டும். இது நாங்கள் இந்த இடத்தில் நிற்கின்றோம், நீங்கள் இதை செய்யக்கூடாது. இந்த இடத்துக்கு வரக்கூடிய நீங்கள் அந்த விடயத்தை செய்தால் அவர்களை விட எங்களுக்கு தான் அது அவமானம் அதிகம் என்ற ஒரு எண்ணம் மனதில் ஏற்பட வேண்டும். அந்த கொடிக்கு பின்னால் எவ்வளவு தியாகங்கள் இருக்கிறது, எவ்வளவு ரத்தங்கள் இருக்கிறது, எவ்வளவு வேதனைகள் இருக்கிறது, எவ்வளவு மரணங்கள் இருக்கின்றது. அதை ஒரு சர்வ சாதாரணமாக தூக்கி வைத்துக் கொண்டு சர்வாயில் வந்த வார்த்தைகள் எல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்தில் நிற்பவர்கள் சிலர் யார் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. திட்டமிட்டு செய்யப்படுகின்ற ஒரு விடயமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது நண்பர்களே. அந்த விடயத்தில் உண்மையிலேயே ஒரு தெளிவாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும்.
இங்கே சிடிசியினர் ஒரு தவறான முறையில் அவர்களுடைய பயணம் அமைந்திருக்கிறது. இது இவ்வளவு காலம் அவர்கள் பயணித்துக் கொண்டு வாரார்கள். இது கனடாவில் இருக்கிறவர்களுக்கு தெரிந்த ஒரு விடயமாகத்தான், நிச்சயமாக அனைவருக்கும் தெரிஞ்ச விடயமாகத்தான் இருக்கும். அப்படி அவர்களுக்கு தெரிந்தும் அவர்கள் அதுக்குள் போறார்கள் என்று சொன்னால், இது சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் ஒரு சரியான ஒரு மன ஆழத்திலிருந்து வேலை செய்யவில்லை, சரியான ஒரு பிரச்சாரங்களை செய்யவில்லை என்றால் எடுத்துக்கொள்ளணும். அதையும் தாண்டி இன்னும் சிலர் பேசக்கூடிய விடயம், இந்த திருவிழாவில் அமைக்கப்படக்கூடிய கடைகள் குறைந்தது 200 கடைகள், ஒரு 100-200 கடைகளுக்கு மேலாகத்தான் அங்கே அமைக்கப்படுகிறது. அந்த தெருக்களில் அமைக்கப்படக்கூடிய அந்த திருவிழாவில் தெரு வந்து இலவசமாகத்தான் வழங்கப்படுகிறது. எந்த அறவீடும் அரசு செய்வதில்லை என்று சொல்லி தகவல் சொல்லுகிறது. அப்படின்னா அந்த ஒரு கடைக்கு 2500 3000 கனடியன் டாலர்ஸுக்கு மேலதான் அறவு வாடகை எடுக்கப்படுகிறது அந்த கடை அமைப்பதற்கு. அப்ப இங்கே சிந்திக்கப்பட வேண்டிய விடயம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இது பலருடைய கருத்தாயும் இருக்கிறது, என்னுடைய கருத்துல பலருடைய கருத்தாயும், இந்த பணத்துக்காகத்தான் இவர்கள் யார் அதை கையில் வைத்திருக்கிறது என்று சண்டையும் இருக்கிறது என்ற ஒரு தகவலும் பலரால் அதை பேசப்படுகிறது. ஆனால் உண்மையில அந்த போராட்டத்தில் இருந்தவர்களுக்கு இது தெரியாது, இதை யோசிக்க மாட்டார்கள். ஆனால் இது இப்படி ஒரு தகவல் இருக்குதா என்றது ஒரு சந்தேகமாக தான் கிடக்கிறது. ஆனால் இவ்வளவு பணம் சேர்க்கப்படுகிறது, அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது, அது யாருக்கு போறது? நான் உண்மையிலே இந்த பணத்துக்காகத்தான் இப்படியான பிரச்சனைகளா என்ற ஒரு விடயமும் வேதனையாக இருக்கிறது. பணத்துக்காக எங்களுடைய இனத்தை சின்ன பின்னமாக்குவது போன்ற ஒரு விடயத்தை செய்வது வந்து மிகவும் ஒரு வேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படியான நிகழ்வுகள் நிச்சயமாக எங்களுடைய இனத்தை இன்னும் பல மடங்கு சிதறடிக்குமே ஒழிய எங்களுக்கான எந்த தீர்வை நோக்கியும் நாங்கள் நகர்வதற்கு ஒருபோதும் உதவி செய்யாது, நிச்சயமாக உதவி செய்யாது. இந்த உண்மையிலே நீங்கள் சரியாக இந்த கொடியை தூக்கி சரியான ஒரு முறையில் நீங்கள் ஒரு போராட்டம் செய்தீர்கள், இது நாங்கள் செய்தோம், இந்த நிகழ்ச்சியை அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு செய்ய விடவில்லை என்று நீங்கள் சொன்னால் அவர்களுக்கு அது நட்டம் இல்லை. அந்த கடைக்காரர், கடை போட்டவர்கள், அவர்களுக்கான வாடகை கொடுத்தது வியாபாரங்கள், அவர்களுக்கு தான் அது நட்டமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை நடத்தினவர்களுக்கு நட்டம் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. உண்மையிலே இனி வரும் காலங்களில் நீங்கள் ஒரு சரியான பிரச்சாரம் செய்து மக்களை அந்த அமைப்பிடம் இருந்து விலகச் செய்வதுதான் உங்களுடைய வெற்றி. இது வெற்றி அல்ல, இது நிச்சயமாக வெற்றி அல்ல, இது கேவலமான ஒரு செயல். உங்களுடைய வெற்றி என்பது நீங்கள் போராட்டம் செய்தது ஒரு உண்மையிலே ஒரு வெற்றி என்று சொல்வது, அந்த அமைப்பை மக்களிடத்திலிருந்து புறம் தள்ள வேண்டும். மக்கள் வெறுக்கும் அளவுக்கு நீங்கள் அதை செய்தால்தான் போராட்டக்காரருக்கு வெற்றியை தவிர மற்றும்படி நிச்சயமாக இது வெற்றியாக எடுத்துக்கொள்ளப்படாது என்றுதான் நான் நினைக்கிறேன். வெற்றி என்றால் எது, என்ன வெற்றி? இதில் சிலர் வெற்றி என்று சொல்கிறார்கள், சிலர் இது என்னன்னு சொல்கிறார்கள். ஆனால் வெற்றி என்று சொன்னால் என்ன? நானும் என் அண்ணனும் அடிபட்டு அடிபட்டு நான் வென்றேன் என்று சொல்லுவதா வெற்றி? நான் என் தாய்க்கு அடிச்சு நான் வெல்வது என்றா வெற்றி? இதுக்கு வந்து வெற்றி அல்ல. இது வந்து இல்லை. ஒரு தவறான ஒரு அமைப்பு கீழ் எங்களுடைய மக்கள் போகின்றார்கள் என்று சொன்னால் நீங்கள் அதை சரியான விதத்தில் சரியான நேரத்தில் அதை மக்களிடமிருந்து புறந்தள்ளுவதற்கு பல வழிகள் இருக்கு, அதை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது. இப்படி எங்களுடைய மக்கள் குள் ஒரு வெறுப்பு நிலையை உண்டு பண்ணுவது மிகுந்த ஒரு வேதனை அளிக்கிறது. நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.